Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டாளோட அப்பாவை வந்து அழைச்சிட்டு வெளியூர் போகலான்னு கிளம்புறாப்புல அழகர். அந்த சமயத்தில் கரெக்டாக ரெண்டு பேர் வந்து புதுசாக ஊர்க்காரங்க வராங்க. வந்தோடனே சொல்லுங்கள் என்ன வீடு தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு ஆண்டாளோட அப்பா கேட்டோன்னே, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊருக்கு தலைவராக இருந்து ஒரு நிறையா ட்ரிப்பு இருந்துட்டீங்க, அதனால் இந்த ட்ரிப்பு வந்து நீங்கள் இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தர்மலிங்கம் வந்து சொன்னதாக சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் புரியல என்ன பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ பார்த்தாலும் நீங்களே வந்து தலைவராக இருந்தால் எப்படி சரியாக வரும் அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாருப்பா, உன் அண்ணனையும் நிற்க சொல்லு, என்னையும் நானும் நிற்கிறேன், யாருக்கு வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து தலைவராக இருந்துட்டு போட்டோம், இதில் என்ன தப்பு அப்படின்னோடனே, உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா அப்படின்னு கையை தூக்கி பேசுகிறாங்க. உனக்கு எல்லோரும் வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் பத்திரமா இருக்கணுமா வேணாமா அப்படின்னு கேட்டோன்னே, இந்த பக்கம் அழகருக்கு செம கோவம் வந்துடுது. கோவம் வந்தோடனே பலார் பலார்னு ரெண்டு பேரையும் வந்தவங்களை அடிச்சுட்டு, நாங்கள் யார் தெரியுமா அப்படின்னு, நீ யாராக இருந்தாலும் சரி இதுக்கு மேலே வந்து மேற்கொண்டு ரொம்ப பேசுனேன்னு வச்சுக்கோயேன் அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்கெல்லாம் வந்து கையில் பேசினா சரியாக வராதுன்னு கட்டையை எடுத்துகிட்டு வந்து அடித்து ஓட விட்டுறாங்க. இந்த பக்கம் ஆண்டாளோட அப்பா வந்து சொல்கிறாங்க, நீ இந்த மாதிரிலாம் வந்து என்கிட்ட வந்து அன்பாக இருந்துட்டா எனக்காக நீ வந்து சண்டை போட்டுட்டா நான் உன்னை வந்து ஏற்றுப்பேன்னு நினைக்கிறியா? நான் ஒன்றும் அதுக்காகலாம் சண்டை போடலை, என்னோடய முதலாளிக்கிட்ட வந்து யாராக இருந்தாலும் பேசுனா நான் வந்து உங்ககிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறேன், அதனால் நான் வந்து அவங்கள வந்து இப்படி பண்ணேன், மற்றபடி நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு வாங்க போகலாம் அப்படிங்கிறப்ப எங்கத்த இதுக்கப்புறம் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. உடனே வந்து ஆண்டாளோட அம்மா வந்து சொல்கிறாங்க, ஏங்க உங்களை ஒரு வார்த்தை சொன்னதுக்காகவே வந்து அவன் வந்து இவ்வளோ தூரம் கோவப்பட்டு சண்டை போடுறாருன்னா அவர் எந்த அளவுக்கு நல்லவருங்கிறத நீங்கள் இப்போயே வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னோடனே, என்ன நீயும் சேர்ந்து அவரை வந்து என்னை ஏற்றுக்கலான்னு நினைக்கிறியா, அது எந்த ஜென்மத்திலும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உள்ளே போயிடுறாங்க. கரெக்டாக வந்து பாரதி இந்த பக்கம் வந்து அடுப்பில் வந்து சமைக்கலான்ட்டு வெந்நீர் வைக்கிற மாதிரி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கப்போ வந்து பாரதி பேகு வந்து பார்த்தா திறந்து பார்த்தா அதில் வந்து ஆதி பாரதி தமிழ் 3 பேரோட ஃபோட்டோ இருக்குது. அதை பார்த்தோன்னா மனசு கேட்காம வந்து பார்த்துட்டு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க ஃபீல் பண்ணி. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து ஆண்டாள் வந்துடுறாங்க. வந்தோடனே, ஆமாம் என்ன உன் புருஷன் ஃபோட்டோவை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னோடனே, ஆமாம் அப்படின்னோடனே, எங்கே கூடு அதை நான் கொஞ்சம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீலாம் ஒன்றும் பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து அதை அடுப்பில் வந்து போட்டுடுறாங்க. போட்டோன்னே அவங்களால ஃபோட்டோவை வந்து பார்க்க முடியாமல் போயிடுது. அப்போ தான் வந்து ஏன் இவ்வளோ வந்து நீ கோவப்படுற, நான் ஒரு விஷயம் கேட்குறேன் அதுக்கு வந்து நீ பதில் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அப்படின்னோடனே, உன் புருஷனை பற்றி தான் கேட்க போகிறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் பேச வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு, அவன் வந்து அப்பப்போ வந்து தள்ளாடிக்கிட்டே வருவாப்லையா அப்படின்னோடனே, சேச்சா அவருக்கு அந்த பழக்கம்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு, உன்னை கோவப்பட்டு அடிச்சிருக்காரா இல்லை அப்படின்னோடனே, தமிழில் வந்து பிடிக்காதா அவருக்கு? ஏதாவது இன்னொருத்த மகன்னு ஏதாவது சொல்லியிருக்காரா? சேச்சே அப்படிலாம் இல்லவே இல்லை, அவருக்கு என்னை விட வந்து தமிழை தான் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னோடனே, சரி அப்புறம் வேறு ஏதாவது ஒன்று வந்து கடந்த கால வாழ்க்கையை பற்றி பேசி உன்னை கஷ்டப்படுத்தியிருக்காரா அப்படின்னோடனே, ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட அந்த மாதிரி பேசினதே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே இன்னொன்று சொல்லியிருக்காரு, நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து தமிழ் பாப்பா மட்டுமே போதும் அப்படின்னு, அவளே என்னோடய மகளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையான்னு எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் ஆண்டாள் நல்லவராக இருக்கார், அவரை போய் வந்து நீ இப்படி தப்பாக பேசுறியே, இதெல்லாம் வந்து கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? எனக்கு என்னமோ அவர் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு இதுதான் தோணுது அப்படின்னு சொன்னோன்னா பாரதி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உங்ககிட்ட தான் எல்லா கதவையும் சொன்னேன்ல முன்னாடியே நடந்த விஷயம் எல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது அவருக்கே தெரியாமல் வந்து ஏதாவது நடந்திருக்கும், அவங்க அம்மா வேணால் சம்மந்தப்பட்டிருக்கலாம் தவிர நிச்சயமாக எனக்கு என்னமோ அவங்க அம்மா தப்பு பண்ணியிருக்கலாம் தவிர ஆனால் அவருக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, நீ அவருக்கு மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு வாழ்கிற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனோன்னே இவங்களுக்கு வந்து பாரதியை வந்து அவங்க ஹஸ்பண்ட் யாருன்னு கண்டுபிடிச்சி சேர்த்து வச்சாதான் வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழகரை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு எனக்காக நீ ஒரு உதவி செய்யணும் அப்படின்னோடனே, என்ன உதவி செய்யணும் அப்படின்னோடனே, இல்லை பாரதியோட ஹஸ்பண்டை வந்து நீ கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னோடனே, ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழணும் அப்படின்னோடனே, நீ அப்படி மட்டும் ஒரு விஷயம் எனக்காக பண்ணேன்னு வச்சுக்கோயேன், நீ கேட்டுக்கிட்டு இருந்த அந்த பேப்பரில் வந்து நான் கையெழுத்தை போட்டு கொடுத்துட்றேன், நீ மட்டுக்கும் சுதந்திரமாக வெளியில் போயிடலாம் என்னை விட்டுட்டு அப்படின்னோடனே, இவ்வளோ தானே விடு, நான் எல்லாமே வந்து உனக்காக வந்து பண்ணுறேன் அப்படின்னோடனே, எனக்காகவா? இல்லை இல்லை, என்னோடய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும், இல்லை உன்னை விட்டு பிரிஞ்சாலே எனக்கு அதுவே நிம்மதி தான், நிச்சயமாக அதுக்காகவாவது நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழகர் வந்து ஆதியை பார்க்குறாங்க. பார்க்கலான்ட்டு வர்றப்ப வந்து என்னடா இவ்வளோ சந்தோஷமாக பாட்டு பாடிக்கிட்டு வர அப்படின்னோடனே, எனக்கு நாளைக்கிலேருந்து வந்து இனிமேல் விடுதலை கிடைக்க போகுது ஆண்டாள் கிட்டேருந்து அப்படின்னோடனே, ஏன்டா அப்படின்னோடனே, இல்லை பாரதியோட ஹஸ்பண்ட் யாருன்னு கண்டுபிடிக்கணுமா, கண்டுபிடிச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டா என்னை வந்து எனக்காக வந்து பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்றா விடுதலை பத்திரத்தில் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்டா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நாங்கள் கஷ்டப்பட்டால் நீங்கள் என்னடா இப்படி பிரிஞ்சு போகிறேன் அப்படிங்கிறீங்கன்னா, அதுதான் எது சரியோ அதுதான் எங்கள் ரெண்டு பேருக்கு உள்ளது, நான் மொதல் வேலையாக வந்து எப்படியாவது கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னோடனே, உன்னால் முடியாதுடா, நீ ஏன் போட்டு தேவையில்லாமல் கஷ்டப்பட்டுக்கிற, இந்த அழகர்கிட்ட வந்து முடியாதுங்கிற பேச்சே இடம் கிடையாது, நீ வேணால் பாரேன், நான் நாளைக்குள்ளே கண்டுபிடிக்கிறேன்னா இல்லையாங்கிறாங்க. ஆதியை பார்க்குறதுக்காக தமிழ் பாப்பா வந்து பேக் எடுத்துகிட்டு நோட்டெல்லாம் புக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு வராங்க. பார்த்துட்டு வந்து அதோட முடியுது.